ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். அபியை பார்த்து ராகவ் செம்மையாக காண்டாகி திட்டுறாங்க. என்னப்பா கொஞ்சம் கூட உங்களுக்கு உனக்கு தான் அறிவில்லை நினச்சேன், உன் வீட்டில் யாருக்குமே உன் அக்காவுக்கும் அறிவில்லையா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதாக இருந்தாலும் பார்த்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. அபி என்ன பேசுறது, ஒரு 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 நட்புக்காவது ஒரு பேச்சுக்காவது வந்து என் தம்பி உங்கள் அக்காவுக்காகத்தான் உங்கள் அக்காவை பார்க்க போய் தானே பாம்பு கடிச்சு இப்படி கிடந்தான், வந்தீங்களா அப்படின்னு செம்மையாக திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், ஏதாவது தப்பாக போயிருந்தா நாங்கள் வரல அப்படிங்கிறாங்க. ஏங்க முரளிகிட்ட மட்டும் எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க, பெத்த அம்மா அப்பாட்ட கூட சொல்லாட்டியும். ஆனால் இங்கேயும் இவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா, முரளி சார் வந்து முரளி வந்து தான் எங்களை அப்படி பண்ணாங்க வச்சாங்கன்னு. ஏன்னா கதை முடிஞ்சு போயிடும், அதனால முரளி சொன்னதை சொல்லலை, நாங்கள் கிளம்பி தான் வந்தோம் அப்படிங்கிறதையும் சொல்லலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, உன் அக்கா மனசில் இல்லைங்கிறது எனக்கே தோணுது, நாங்களும் எதுவும் பண்ணுறதை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்லிடுறாரு. அதை பூரா ஒட்டி நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க முரளி தூரமாக இருந்து. என்ன இது, இவன் விட மாட்டான் போல இருக்கே, அபி மாட்டேன்னு சொன்னாலும் சரி அனு மாட்டேன்னு சொன்னாலும் இவன் வல்லு கட்டாயமாக பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எப்படியாவது இந்த ஊரை விட்டு ஓட வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பிளான் போடுறாங்க. இங்கே பாண்டியன் வந்து இடத்த இந்த ஜவுளி கடையை வந்து எழுதி வாங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க இல்லையா, சீல் வச்சுட்டாங்க இல்லையா, அதையே நினச்சி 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 அவங்க சிவராமன் இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் பதறி போயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் நாங்கள் அப்படியே கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க அக்காளும் தங்கச்சியும். வீட்லேயும் தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் ஏப்பா இப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்களே, ஏன் இவளை இப்படி பண்ணுறாளுன்னு தெரியலையே, வந்து ஒரு எட்டு பார்க்கலையே அப்படி இப்படின்னு புலம்புறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரியான ஆளுங்க முரளி. இங்கே பார்த்தீங்கன்னா அணுவும் ஆகாசும் பேசிகிட்டு இருக்காங்க. அதையும் ஒன்று நின்று கேட்டுகிட்டு இருக்காரு. எல்லாரும் பேசுகிறதப்ப ஒட்டி நின்று கேட்டுக்கிட்டே இருக்காரு. இவர் எப்படி தான் இவரால் முடியும்னு தெரில. பார்த்தீங்கன்னா பத்தாவதுக்கு ஃபோனை போட்டு அவங்க மாமனார் மாமியாருக்கும் சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆகாஷ் அம்மா அப்பாவுக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் பேச சொல்லுங்கள், பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுங்கங்கிறாரு. வாழ்த்து சொல்லிவிட்டு மறுபடியும் கால் பண்ணி நீங்கள் பேசிட்டீங்களா அத்தை அப்படிங்கிறாங்க. நான் பேசிட்டேன்ப்பா, நீயும் பேசுப்பாங்கிறாங்க. எப்படி அவங்க சமாளித்தாங்க அப்படின்னு சொல்லி இவனை சும்மா விடக்கூடாதுன்னு பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க பார்த்துட்ருக்காங்க. ஆகாஷ் அனுவும் கொஞ்சம் காரஜாரமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் போங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஏன்னா அப்பா கடையை எழுதி வாங்கிட்டான் இல்லையா அப்படிங்கிறத மூடிட்டாங்க இல்லையா, சீல் வச்சுட்டாங்கன்ட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்க, போகிற வார வட்டெல்லாம் ஏங்க அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்னு முரளி கேட்குறாங்க. தெரியலையேப்பா, அவங்க ஒன்றும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படிங்கிறாங்க. எல்லாத்துட்டையுமே போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை அனு நல்ல பொண்ணாச்சு, அவன் தான் ஏதோ பேசுகிறான் அப்படிங்கிறாங்க. எல்லா கண்ணிலையும் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத அப்படி போட்டு கொடுக்குறாராம் முரளி. அது ஏன் இப்படி பிளான் போடுறான் அப்படிங்கிறத அடுத்த சீனில் காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அபி அப்பா நெஞ்சை பிடிச்சிட்டு சரிஞ்சிடறாரு, நெஞ்சு வலி வந்துடுது, ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அடுத்த சீனை காமிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆகாஷை பார்த்தீங்கன்னா இல்லை மெசேஜ் பண்ணிடுறாரு அணுவுக்கு, நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, உங்ககிட்ட கடைசியாக ஒரு விஷயம் பேசணும், யார்கிட்டையும் சொல்லாமல் வாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா போட்டு ஆகாஷ் அங்கே நின்றுட்டுருக்காரு. மண்டையில் டாடா டமார்னு ஒரு போடு போடுறாங்க. ஒரு போடுலேயே மண்டை பொறி தலங்கி புள்ள கீழே விழுந்துருது. அள்ளிக்கிட்டு கொண்டு போய் ஒரு குடோனில் போட்டு கட்டி போட்டுறாங்க. சரி ஆகாசத்தை தான் கட்டி போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அப்படியே கட் பண்ணி இங்கிட்டு கொண்டாடுறாங்க. அணுவையும் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு பேர் தலையும் தொங்கி போய் இருக்குது, அப்படியே மயக்கத்தில் இருக்காங்க. என்ன பிளான் போட்டிருக்காங்க முரளி அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.